உடம்பு சௌகரியமாக ஆகுமா சார்? அது விதியை பொறுத்து இருக்கு. எப்படி செத்தான்னா விதி அதாம்மா, சௌகரியமாயிட்டா அதான் விதி. இவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், விதின்னு ஒன்றும் கிடையாது, எது நடக்குதோ அது விதி இல்லையா?
சபாஷ், அதான் உண்மை,
அதானே விதிங்கிறது.
உண்மைதான், உண்மை.
எங்கள் வீட்டில் கிழவி செத்து போச்சு சார், நூற்றி ஏழு வயசு அதுக்கு சாகிற போது எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ
எங்கள் சொந்தக்காரன்லாம் வந்திருந்தவன்லாம் என்ன பண்ணுறான், ரெண்டு நாள் கழித்து உட்காந்து பேசுகிறான். நான் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும். ஏன்னா துக்கம் கண்டுக்க சில பேர் வருவாங்க, ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்தி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். யார் இருக்கிறது? அப்போ ஒருத்தர் எங்கள் சித்தப்பா சொன்னார், நீ இருடான்னாரு. என்ன, நாங்கள்லாம் ஊருக்கு போகிறோம், நீ இருன்னார். ஏன்பா நீங்கள்லாம் பெரியவங்க, நீங்கள் போகிறேங்கிறீங்க, என்ன இருக்க சொல்கிறீங்களேன்னு. அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார், அது வர்றவனுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும், அது ஒன்றால தான் முடியும்னு சொன்னார்.
ஆ ஏன்
நான் அது என்ன, நான் அப்படி சொல்கிற ஆளான்னு. அதை விட பதினெட்டு வருஷமாக ஒரே புஸ்தகத்தை பாடம் நடத்திட்டு இருக்கியா இல்லையா நீ? சரி, இப்போ என்னாச்சு, நான் இருக்கணும். அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, திண்ணையில் உட்காந்துருக்கணும். எதுக்கு வெத்தலை சீவல்லாம் வச்சு உட்காந்துருக்கணும், விபூதி பூசிருக்கணும். அதாவது குளிச்சுட்டு வந்ததாக ஒரு அர்த்தம். அந்த விபூதியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் தண்ணியில் குழைச்சி பூசிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும். நாலு நாள் நாலு நாள் ஓடும். ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளித்தா போதும். அதை அப்படியே தள்ளிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து நாலாவது வீட்டில் ஒரு ஆள் இருக்கான் சார். அவன் அன்னைக்கே வந்திருக்கலாம்ல, அவன் நாலு நாள் கழித்து வரான். வரும்போது எப்படி வர்றான்னு கேட்டிங்கன்னா, அதுதான் ஒரு துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கிறான் சார். அது எதுக்கு துண்டு வச்சானுவோன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது. அன்னைக்கு தான் துண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னா, வாங்கண்ணே பாட்டி. அவனுக்கு செத்தது யாருன்னே இன்னும் தெரியல. பாட்டி தானான்னு கேட்குறான்.
தாத்தா தாத்தா
பாட்டி தான் உட்காருங்க, பாட்டி தான் உட்காருங்க. அடுத்த கேள்வி கேட்பான், என்ன கேட்குறான்னா, ஏன் என்ன பண்ணுச்சுமா, என்ன பண்ணுச்சுன்னா நூற்றி ஏழுக்கு ஏதாவது பண்ணணுமா?
நூற்றி
நூற்றி ஏழு ஆனதே காரணம்தான். இவன் என்ன கேட்குறான், என்ன பண்ணுச்சுங்கிறான். இப்போ இவனுக்காக நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா? அதோட நான் சொன்னேன், இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு. சும்மா நானாக சொல்கிறேன், இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு. எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தான், அவர்கிட்டலாம் கொண்டு காமிச்சாச்சுன்னு. அவன் வந்தவன் கேட்குறான், அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க? அவர் டாக்டர் இல்லையே, எமனுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ நீங்கள் வேற என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க? நூற்றி ஏழு இங்கே வலிக்குதுங்குது, நம்ம என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னு நான் கேட்குறேன். அவன் அவன் சொல்கிறான், தஞ்சாவூர் கொண்டு காட்டியிருக்க வேண்டியதானே. என்ன தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் கா எதை நூற்றி ஏழு
தஞ்சாவூருக்கு ஆ நூற்றி ஏழு
நூற்றி ஏழு நூற்றி எட்டில் அழைச்சிக்கிட்டு போய்
நூற்றி எட்டுன்னா இங்கே ஆம்புலன்ஸ், இங்கே அவனுக்கு தெரியாது.
கொண்டு போனா அது போற வழியிலேயே முடிஞ்சு அங்க கொண்டு போறதா இங்க, இதெல்லாம் இவனுக்கு ஆசை. தஞ்சாவூர் கொண்டு போயிருக்க வேண்டியதானே. என்ன சரி அடுத்த ஆளுக்கு வச்சுக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆ அதே மாதிரி
இப்படி இருந்ததா? இப்படி எல்லாரும் வர்றவன் பூரா என்ன பண்றான் சார்? நான் சொல்றேன், அதுக்கு ஒரு மறு கேள்வி கேட்கறான் சார், ஏன் அதை செய்யல?
ஆ
இப்ப அவன் கேட்கறதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா, பாட்டி செத்ததுக்கு துக்கம் கண்டு வந்த மாதிரி இல்லை, அந்த பாட்டியை நான் ஏதோ கொலை பண்ணிட்டது மாதிரியும் அதுக்கு இவனுலாம் நீதி விசாரணைக்கு வந்தவன் மாதிரி கேள்வி கேட்டான். அடுத்தபடி ஒருத்தன் வந்தான், தம்பின்னா அதே துண்டு வச்சுக்கிறது எதுக்குன்னு நான் அப்பதான் சார் கண்டுபிடிச்சேன். நூற்றி ஏழு செத்து போனதுக்கு எனக்கே வருத்தம் இல்லை,
அவனுக்கு என்ன பண்ணுறோம்
அவனுக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் துண்டு வச்சுக்கிட்டு வருத்தமாக இருக்கிறது மாதிரி பாட்டினா அப்படின்னு சொன்னால் துயரமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான். இடையிலேயே சிரிப்பு வந்தாலும் வரலாம், தெரியாமல் இருக்கட்டுங்கிறதுக்காக தான் துண்டை வச்சு மறைச்சிக்கிறாங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்தை. அப்புறம் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான், தம்பி பாட்டினா, பாட்டி தான் உட்கார், என்ன என்ன பண்ணுச்சுன்னா ஒன்றும் பண்ணலைன்னு. அப்புறம் அவனுக்கு மேற்கொண்டு என்ன பேசுறேன்னு தெரியல.
பத்தியில
அப்புறம் நான் விதி முடிஞ்சு போச்சு என்ன, அது சரிதான் விடுங்கன்ட்டான்.
அவ்வளோதான்.
சார் எது சொன்னாலும் கேள்வி கேட்டானே, விதி சொன்னா கேள்வி கேட்டானோ?
ஆ இல்லை அதை சொன்னாயா?
அதுதான் அவன் சொல்றான், அதைத்தான் கும்பகர்ணன் சொல்றான், விதிடான்னா.
அப்படி சொன்ன.